ராத்திரி 12 மணி இருக்கும். தீபக் தன்னுடைய வீட்டில் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போதான் அவருக்கு தன்னோட வீட்டு பேஸ்மெண்ட்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டது.
அட, வீட்டில் யார் இருக்கா?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த சத்தம் வர்றது நின்று போச்சு. அப்புறம் தீபக் மறுபடியும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்பதான் தீபக்கு கொஞ்சம் தூரத்துல ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு உருவம் கண்ணில் தென்பட்டுச்சு.
நான் என்ன அவ்வளோ குடிச்சிட்டேன்னா? எனக்கு என்னோட நிழலே ரெண்டாக தெரியுது.
தீபக் எழுந்து நின்னாரு. அந்த நிழலை நோக்கி போனாரு. அவரு அந்த நிழல் கிட்ட பக்கத்துல போக போக அந்த நிழல் அவரை விட்டு இன்னும் தூரம் போய்கிட்டே இருந்தது.
அப்படியா? நீ இந்த தீபக்கை பார்த்து பயந்து தூரமாக ஓடுறியா? நீ ஓட தானே செய்வ. ஏன்னா இந்த தீபக்கை பார்த்து நிழல் கூட பயந்து ஓடணும்ல.
தீபக் இதெல்லாம் போதையில சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் நடந்து போக போக தடுமாறிக்கிட்டும் இருந்தாரு. ஆனா அவர் நேரா வேகமா போய் அந்த ஸ்கிரீனை தள்ளின போது அவருக்கு முன்னாடி ரொம்ப மோசமான ரொம்ப பயங்கரமான ஒரு ஆளு நின்றுட்டு இருந்தான். அந்த உருவத்தை பார்த்ததுமே தீபக் தடுமாறி பின்னாடி போய் விழுந்தாரு.
அப்படின்னா நீ நிழல் இல்லையா?
அந்த மனுஷன் ரொம்ப பயங்கரமான குரல்ல என்ன சொன்னார்னா,
நான் நிழல் தான், ஆனால் மரண நிழல்.
மரண நிழலா? யாரோட மரணம்? அண்ணா, நீங்கள் ஏதோ தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
தப்பான இடத்துல நான் இல்லை, நீ தான் இருக்க. இது என்னோட வீடு. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
உங்களோட வீடா? நீங்கள் என்ன உளறிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் உளறலை. இந்த வீட்டோட உயில் என் பேரில் இருக்கு.
உயிலா?
ஆமாம், உயில். நீ என்னை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கு உன்னோட ஃப்ரெண்டு ரங்கா ஞாபகம் இல்லையா? இது அவன் வீடு தானே?
ஞாபகம் இருக்கு. ஆனால் நான் அவனை
வீட்டோட உயில் வேணுன்றதுக்காக அவனை கொலை பண்ணிட்டல்ல? சொல்லு, அவனை எப்படி கொன்ன?
அந்த மனுஷன் ரொம்ப வேகமா பயங்கரமான குரல்ல சத்தம் போட்டு கத்தினான்.
சொல்லு.
சொல்லிடுறேன். ரங்காவோட இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அவனோட இந்த வீடை வாங்கணும்னு நினச்சேன். இதை பற்றி நான் ரங்கா கிட்ட நிறைய தடவை சொல்லவும் செஞ்சுருக்கேன். டேய் ரங்கா, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குடா. நீ எனக்கு இதை வித்துட. டேய், உனக்கே தெரியும்ல, இந்த வீட்டில் தான் நானும் என்னோட மனைவியும் முதல் தடவையாக சந்தித்தோம். இந்த வீட்டில் எங்களோட நிறைய ஞாபகங்கள் இருக்குடா. என்னால் இதை விற்கவே முடியாதுடா. இந்த வீட்டை தவிர உனக்கு வேற என்ன வேணுமோ கேளு.
இல்லைடா, எனக்கு இந்த வீடு மட்டும்தான் வேணும். டேய், நீ எதுக்குடா பிரித்து பார்க்குற? இந்த வீட்டை நீ உன்னோட வீடாவே நினச்சிக்கோ. உனக்கு எப்போ தோணுதோ அப்போ இங்கே வா. எனக்கு நல்லா தெரியும்டா நீ இப்படி தான் சொல்லுவேன்னு. அதனால தான் நான் இன்னைக்கு இங்கே ஒரு பிளானோட வந்திருக்கேன். நான் பக்கத்தில் இருந்த ஒரு இரும்பு ராடை கையில் எடுத்து அதை வச்சு ரங்காவோட தலையில் பலமாக அடிச்சிட்டேன். அதனால அவன் தலையிலேருந்து ரத்தம் பயங்கரமாக வந்துச்சு. அப்போ தான் அவனோட மனைவியும் பொண்ணும் அங்கே வந்தாங்க. அப்போது நான் கோவத்தில் அவங்க ரெண்டு பேரையும் கூட அங்கேயே கொலை பண்ணிட்டேன். ரங்கா சாகும்போது என்ன சொன்னான்னா, நீ என்னோட நண்பன் தானே, அதனால் என் உயிரில் உனக்கு உரிமை இருக்குடா. இது ரங்காவோட கடைசி வார்த்தை. அப்புறம் நிஜமாவே நான் அவனை கொன்னுட்டேன்.
அவனை இல்லை, என்ன. நான் தான் அந்த ரங்கா. நீ என்னோட நண்பன் தானே, அதனால் உன் உயிரில் எனக்கும் உரிமை இருக்கு.
அவர் அங்கிருந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் எந்த பக்கம் ஓடினாலும் ரங்கா அவருக்கு முன்னாடி வந்துடுவாரு. ரங்கா இரும்பு கம்பியால ஓங்கி தீபக்கோட தலையில அடிச்சாரு. தீபக் அங்கேயே இறந்துட்டாரு. இங்க ப்ராப்பர்ட்டி ஏஜென்ட் சந்து ரொம்ப கவலையா இருந்தாரு. ஏன்னா அவருக்கு எந்த ஒரு கஸ்டமரும் கிடைக்கல. அப்போதான் பாவனான்னு பேர் கொண்ட ஒரு பெண் தன்னுடைய மக பூமி கூட வந்தா. சார், எங்களுக்கு வீடு வாடகைக்கு வேணும். ஆனா எங்க பட்ஜெட் ரொம்ப கம்மி தான்.
அப்போ நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க மேம். நான் குறைஞ்ச வாடகையில் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வீடை காட்டுறேன். அப்படி ஒரு வீடை வேற எந்த புரோக்கரும் உங்களுக்கு காட்டவே மாட்டாங்க.
சரிங்க, ஆனா கம்மி வாடகைங்கிறதுனால வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையே. பாவனா இப்படி கேட்ட உடனே சந்து ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சாரு. சார், நான் கேட்கறது என்னன்னா, வீட்டில் கரண்ட்டு, தண்ணி, காற்று எல்லாம் சரியா வரும்ல?
அப்படியா? அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கு மேடம். நீங்கள் இதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு இந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
அங்கிள், அந்த வீட்டில் விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டும் இருக்கா?
ஆமாம்மா, பிளே கிரவுண்டும் இருக்குது. அப்புறம் கூடவே உங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டும் கிடைப்பாங்க.
பாவனா சந்து கிட்ட பணத்தை கொடுத்தா. அப்புறம் சந்து வீட்டு சாவியை எடுத்துக்கிட்டு அவங்கள வீட்டு கேட்டு வரைக்கும் கூட்டிட்டு வந்தாரு.
இந்த சாவியை எடுத்துக்கோங்க மேடம். இன்னிலிருந்து இது உங்களோட சொத்து. உங்கள் புது வீட்டுக்கு என்னோட வாழ்த்துக்கள் மேடம்.
சந்து இப்போ அங்கிருந்து போயிட்டாரு. பாவனா தன்னோட பொண்ணு பூமியை கூட்டிக்கிட்டு தன்னோட பொருளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. ஆனா அவ வீட்டுக்குள்ள போன உடனே அவ ஏதோ உணர ஆரம்பிச்சா. ஏதோ இந்த வீட்டுக்குள்ள இப்பவும் யாரோ இருக்கிற மாதிரி. மம்மி, இந்த டால் யாரோடது? நமக்கு முன்னாடி வேற யாரோ இந்த வீட்டில் இருந்தாங்கல்ல, அவங்க இதை விட்டுட்டு போயிருப்பாங்க. மம்மி, இதை நான் வச்சுக்கிட்டுமா? எனக்கு இது பிடிச்சிருக்கு. பாவனா ரொம்ப ஆசையா அந்த பொம்மையை எடுத்தா. அப்புறம் பூமியோட கையில கொடுத்தா.
அவ பூமியோட கையில அந்த பொம்மையை கொடுத்ததுமே அப்போ திடீர்னு அந்த வீட்டில் வேகமா காத்து வீசுச்சு. வீட்டுக்குள்ள ஜன்னல் கதவுகள் எல்லாம் தானாவே திறந்து மூட ஆரம்பிச்சது. இதனால பூமி கொஞ்சம் பயந்துட்டா. பயப்படாத கண்ணா, வெளியில பயங்கரமா காத்து வீசுது போல இருக்கு. நீ போய் உக்காரு, நான் போய் ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு வந்துடுறேன். பூமி சோஃபால உக்காந்தா. அப்புறம் பாவனா வீட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் மூட ஆரம்பிச்சா. ஆனா அவ ஒரு ஜன்னல் கதவை மூடிட்டு இன்னொரு கதவை மூட போகும்போது முதல்ல மூடின ஜன்னல் தானாவே திறந்துக்குச்சு. இப்பதானே இந்த ஜன்னலை நான் மூடினேன், தாழ்பால் போட மறந்துட்டேன் போல இருக்கு. பாவனா மறுபடியும் அதே ஜன்னல் கிட்ட திரும்பி வந்தா. அப்புறம் ஜன்னலை நல்லா மூடி அதுக்கு தாழ்பால் போட்டா. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஜன்னல் கிட்ட போய் அதையும் மூடி தாப்பால் போட்டா. இப்போ ஜன்னல் திறக்கெல்லாம் இல்லை. ஆனா எப்படி இருந்ததுன்னா யாரோ அதை தள்ளுற மாதிரி தெரிஞ்சது. என்ன இது திடீர்னு ஏன் இப்படி புயல் காத்து வீசுது? இந்த இலாக்கில் இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததே இல்லையே. இது ஏதாவது விஷயத்தை இன்டிமேட் பண்ணுதா? அதை பாவனா பெருசா எடுத்துக்கவே இல்லை. அப்புறம் பாவனா பூமி கிட்ட வந்தா. இப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கண்ணா, எல்லாம் சரியாயிடுச்சு. நீ இங்கேயே உட்காந்துரு, நான் உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன். பாவனா கிச்சனை நோக்கி போன போது அப்போ திடீர்னு வீட்டு காலிங் பெல் அடிச்சது. அப்புறம் அவ வீட்டு கதவு கிட்ட வந்தா. அவ அந்த கதவை திறந்ததுமே அங்க எதிர்க்க ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தாரு. அப்புறம் கொஞ்சம் தூரத்துல அவரோட சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. அதுல பால் பாத்திரங்கள் சிலது இருந்தது. அவர் பயங்கரமான குரல்ல என்ன சொன்னாருன்னா,
இந்த வீட்டை விட்டு போயிடு, ராத்திரி ஆக போகுது. இது வீடு கிடையாது, பூதங்களோட சொத்து.
நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மைதான். யாரெல்லாம் ராத்திரியில் இந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்க அடுத்த நாள் சூரியனை பார்த்ததே இல்லை.
நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியவே இல்லை.
தெளிவாக சொல்லணும்னா இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க.
பயங்கரமான குரல்ல எச்சரிக்கை செஞ்சதுக்கப்புறம் அந்த பால்காரன் அங்கிருந்து தன்னுடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. இப்ப ராத்திரி ஆனதுனால பாவனாவும் வீட்டுக்குள்ள வந்துட்டா. அது யாரு மம்மி? ஒரு பால்காரன் பைத்தியக்காரன் போல இருக்கு, தேவையில்லாம பயமுறுத்திட்டு போறான். அவன் என்ன சொன்னான்னா, இந்த வீட்டுல இருந்தா. அப்போ திடீர்னு அந்த கதவு மூடிடுச்சு. இதை பார்த்ததும் பாவனா பயந்துட்டா. இந்த வீட்டுல இருக்கிறது யாரு? எதிர்க்க இருந்து எந்த பதிலும் வரல. ஆனா வீட்டுக்கு கீழே பேஸ்மெண்ட்ல இருந்து ஏதோ ஒரு குழந்தை அலற பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அம்மா, அழுது யாரும்மா? எனக்கு தெரியலடாம்மா, நானும் இந்த வீட்டுக்கு முதல் முறையா வந்திருக்கேன். வீட்டில் இருந்த லைட்ஸ் எல்லாம் அணைஞ்சணைஞ்சு எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் மொத்தமா அணைஞ்சிடுச்சு. திடீர்னு பூமி பயங்கரமா கத்தினா. மம்மி!
அம்மாடி பூமி, நீ எங்க இருக்க? அவ பார்த்த போது சோஃபால ரத்தம் செதறி இருந்தது. பயத்துல அவ மூச்சே நின்னு போச்சு. அவ பூமிய நாலாபுறமும் தேடினா. அப்பதான் ஸ்கிரீனுக்கு பின்னாடி ரெண்டு நிழல் அவளுக்கு தெரிஞ்சது. நீ என்ன பண்ணிருக்க? பார்க்கறதுக்கு பயங்கரமா தெரிஞ்ச அந்த ஆளு அவன் ஒரு பேயி. அவன் கையில பூமியோட பாடி இருந்தது.
பேஸ்மெண்ட்ல என் பொண்ணு தனியாக இருக்கா, அழுதுட்டு இருக்கா. என்ன அவ கூட விளையாடுறதுக்கு யாரும் கிடையாது. அதனால் நான் இவளை கூட்டிட்டு போகிறேன்.
பாவனா பயந்துகிட்டே கேட்டா, யார் நீ?
இந்த வீட்டோட உண்மையான முதலாளி. இது என்னோட சொத்து. சொல்லணும்னா என்னோட மனைவிக்கும் பேச்சு துணைக்கு ஒருத்தவங்க வேணும். அவளை மீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வரீங்களா?
அந்த பேய் பாவனாவை நோக்கி வர ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு பாவனா பின்னாடி பக்கமா ஓடினா. அவ எதிர்க்க பார்த்தபோது அதே பேய் நின்னுட்டு இருந்தது.
என்னோட மனைவிக்கும் மகளுக்கும் மனுஷங்களை பார்த்தா பயமாக இருக்கும். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக பேஸ்மெண்ட்டில் இருக்காங்க. வாங்க, உங்களை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த பேய் எதிர்க்க இருந்த இரும்பு ராடை எடுத்து பாவனாவோட தலையில ஓங்கி அடிச்சது. அவ துடிச்சுக்கிட்டே சொன்னா, எங்களை எங்களை கொன்னுடாத.
என்னோட மனைவிக்கும் மகளுக்கும் மனுஷங்களை பார்த்தா பயமாக இருக்கும்னு சொன்னேன்ல, ஒரு தடவை சொன்னால் கேட்காதா?
அவன் மறுபடியும் பாவனாவோட தலையில அதே ராடால அடிச்சான். அப்புறம் அவ தரையில கீழே விழுந்தா. கீழே பேஸ்மெண்ட்ல ரெண்டு குழந்தைங்க விளையாடி சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. கூடவே ரெண்டு பாவனாக்கள் பேசுற சத்தமும் கேட்க ஆரம்பிச்சது. இங்க வீட்டுக்கு வெளியில பூட்டு போடப்பட்டிருந்தது. அப்புறம் சாவி கீழே தரையில விழுந்தது.